ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான வெந்தய தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெந்தயம் அதிகமாக சேர்த்தாலும் அந்த வெந்தயத்தோட கசப்புத்தன்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ எந்த ஒரு ரேஷியோவில் அரிசி, உளுந்து, வெந்தயம் சேர்த்தி நம்ம இந்த வெந்தய தோசை சுடணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இட்லி அரிசி 4 டம்ளர் நம்ம எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த டீ குடிக்கிற டம்ளரில் 4 டம்ளர் இட்லி அரிசி எடுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த அளவு பொருளை வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இதே இடத்துல நீங்கள் பெரிய டம்ளர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் அரிசியை அளந்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 டைம்ஸ்க்கு எனக்கு போதுன்றனால இந்த டீ குடிக்கிற டம்ளரில் 4 டம்ளர் நான் இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக இதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு உளுந்து 4க்கு 1ன்னு எடுக்கும்போது வெந்தய தோசை பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாகவும் சுட்டுக்கலாம். அதே சமயத்தில் ஊத்தாப்பம் மாதிரியும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இட்லி அரிசி உளுந்து இதெல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான உளுந்து இட்லி அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் செய்கிற அந்த ரெசிபி இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சரி ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக 2 ஸ்பூன் வெந்தயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நல்லா அள்ளி எடுத்து வெந்தயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. ஆனால் அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு இந்த தோசையில் தெரியும். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை 2லேருந்து 3 தடவை கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு அரிசி உளுந்து சீக்கிரமாக ஊறிடும். ஆனால் இந்த வெந்தயம் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வெந்தயம் பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் எடுத்து அந்த வெந்தயத்தை நசுக்குனீங்கன்னா நசுங்கணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஊறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்படும். இல்லைன்னா அங்கங்கே நர நர நின்றும். அப்புறம் நம்ம இந்த அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணி யூஸே இல்லாமல் ஆயிரும். அதனால பாருங்கள், இந்த மாதிரி நசுங்குனா நசுங்குற அளவுக்கு வெந்தயம் ஊறணும். அதனால கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மிக்சியில் தான் இதை ஆட்ட போகிறேன். ஸோ அந்த நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை வந்துட்டு இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கூலிங் வாட்டர் சேர்த்திட்டு ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு தண்ணி அதிகமாக சேர்க்காம இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு சில்லுன்னு நம்ம இதை அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தோசை வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியான பதத்தில் மாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் ஒரு அரைச்சிட்டு இதில் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு 8 மணி நேரம் நம்ம விட்டுறலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா மாவு நமக்கு புளிக்கும். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்தால் தான் நமக்கு தோசை வந்துட்டு நல்லா டேஸ்டியாக வரும். இப்போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அளவுக்கு புளிச்சு பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த மாவில் தோசையை ஊத்தாப்பம் மாதிரியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிறிஸ்பியாக ரோஸ்ட் மாதிரி வேணுன்னா அப்படியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நான் பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டு எடுக்கிறேன். நீங்கள் இல்லை கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மெது மெதுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் திருப்பி போடாமல் அப்படியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான வெந்தய தோசை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.